வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் நிகும்பலை யாகப் படலத்தின் முதல் பாகம். சீதை உயிருடனே இருக்கின்றாள் என்று விபீஷணன் வந்து கூறியவுடனே ஸ்ரீ ராமபிரான் தமது சந்தேகம் நீங்க பெற்றார். அவனை இறுகத் தழுவிய ராமர், ஐயனே, என்னுடைய துன்பம் நீங்குவது ஒரு பெரிய காரியமோ? இல்லை. ஏனென்றால் நீ இருக்கின்றாய், தெய்வம் இருக்கின்றது, மாருதி இருக்கின்றான், நாம் செய்த தவமும் இருக்கின்றது, வலிமையும் இருக்கின்றதே என்று கொண்டாடி கூறினார். அதை கேட்ட விபீஷணன் அவருடைய திருவடிகளில் வணங்கி எழுந்து, இந்திரஜித் நிகும்பலையில் தொடங்கியுள்ள யாகத்தை முடித்து விடுவானானால் பின்பு அவனை யாராலும் வெல்ல முடியாது, வெற்றியும் அவர்களிடமே போய் சேர்ந்துவிடும். எனவே இளைய பெருமாளுடன் சென்று அவனது உயிரை கொன்று அவன் தொடங்கியுள்ள யாகத்தையும் அழிப்பேன், விடை தருவீர் என்று வேண்டினான். அது நல்லது, அப்படியே செய் என்றார் ராமர். பின்பு அவர் தம்பியை தழுவிக்கொண்டு, வீரனே, எதிரி பிரம்மாஸ்திரத்தை ஏவிதான் என்றால் அதனை விலக்கவே முயற்சி செய். அதை விட்டு அந்த அஸ்திரத்தை நீயே முதலில் பிரயோகித்து விடாதே. பிரம்மாஸ்திரத்தை தொடுத்துவிட்ட காலத்தில் மேலுலகமும் இவ்வுலகமும் அழிந்துவிடும். ஆகையால் அதனை விட்டு விடுவாய். மேலும் யாவும் அழியும்படியாக இந்திரஜித் பாசுபதாஸ்திரத்தையும் நாராயணாஸ்திரத்தையும் ஒன்றாக சேர்ந்து பிரயோகிக்கவும் கூடும். அப்படி அவன் ஏவிய பொழுதும் அந்த அஸ்திரங்களையும் அவற்றாலேயே ஓயும்படி தகுந்த வகையாக தொடுத்து பின்பு உனது வில்ல ஆற்றலால் இந்திரஜித்தை கொள்வாய். அவன் பல மாய வழிகளில் உன்னுடன் போர் செய்ய முற்பட்டாலும் நீ முறை தவறாத தர்ம யுத்தம் செய்வாய். கடைசியில் அவன் பெரும் போரை செய்து வருந்துகின்ற சமயம் பார்த்து தேவர்களுக்கு யமனாக இருக்கின்ற அவனை அழிப்பாய். இந்திரஜித் பதைப்புடனே மிக்க உக்கிரம் கொண்டு உன்மேல் செலுத்துகின்ற கணக்கற்ற அம்புகளை எல்லாம் உனது அம்புகளால் விலக்கி இறுதியில் அவன் சோர்வுற்று நிற்கின்ற சமயத்தில் அவனுடைய மர்மஸ்தானத்தை நோக்கி உனது அம்பை தொடுத்து வதை தொழிலை செய்வாய். எதிரியினது பானங்களின் தன்மையை முழுவதுமாக ஆராய்ந்து அந்த பானங்கள் புறப்படும் முன்பே உனது பானங்களை ஏவி அவற்றை அழிப்பாய் என்று கூறினார். திரும்பவும் அவர் இளைய பெருமாளை பார்த்து, ஐயனே, இதோ திருமாலின் வில், இதனை பெற்றுக் கொள்வாய், வெற்றியையும் பெறுவாய். இந்த வில்லை பற்றி முன்பு அகத்திய முனியவர் கூறியவற்றையெல்லாம் நன்கு மனத்தில் படும்படியாக கேட்டிருக்கின்றாய் அல்லவோ? இந்த வில் 1000 திருமுகங்களையுடைய பரமபுருஷனின் உண்மையான வில்லாகும். மற்றும் இது விரிஞ்சன் முயன்று செய்த யாகத்தால் ஓமம் செய்து பெற்ற வில்லாகும் என்று சொல்லி கவசத்துடன் அந்த வில்லையும் கொடுத்தார்.
மற்றும் திருமாலின் நம்பரா தூணியையும் கொடுத்து இன்னும் பல உறுதிகளையும் கூறி சிவபெருமானைப் போன்ற கோபத் தோற்றத்தை உடைய லக்ஷ்மணனை தழுவிக் கொண்டார். அந்த கணத்தில் தேவர்கள் எமது சிறுமிகள் நீங்கின என்றார்கள். அப்போது தீவிரத்தை மிக்க உக்கிரத்துடன் எரிப்பதற்காக எழுந்த சிவபெருமான் போல லக்ஷ்மணன் தோன்றி காட்சியளித்தான். இறுதியாக ஸ்ரீராமர், வீரணி, மாருதி முதலான வானரத் தலைவர்களுடனே நீ செல்வாய் என்று லக்ஷ்மணனுக்கு விடை கொடுத்தார். லக்ஷ்மணன் தமையனாரிடம் விடைபெற்றதும் அவருடைய திருவடிகளை தலைமுடிப்பட வணங்கி எழுந்து நிகும்பலையை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அவனைத் தொடர்ந்து வானரத் தலைவர்களும் நடந்தார்கள். அவர்கள் செல்வதையே கண்களிலே கண்ணீர் புரள பார்த்து கொண்டிருந்தார் ராமபிரான். தமது கண்களில் இருந்து அவர்கள் மறைந்தவுடனே முன்பு விஸ்வாமித்திரருடன் ராமலட்சுமணர் சென்ற பின்பு தசரதன் அடைந்த நிலையை ராமர் அடைந்தார். லக்ஷ்மணனும் வானரர்களும் வெகு விரைவாக நடந்து சென்று நிகும்பலையை அடைந்தார்கள். அங்கே அரக்கர் யானைகளும் குதிரைகளும் தேர்களும் காலாட்படைகளும் ஆகிய 1000 கோடி சேனையை தழுவப்பெற்றும் காவல் இருப்பதையும் கண்டார்கள். அது ஓராயிரம் யோசனை தூரம் பரவி நின்றது. அந்த சேனையில் உள்ள பொற்செயர்களும் குதிரைகளும் யானைகளும் எவ்வளவோ படைவீரர்களையோ எண்ண முடியாதவராக இருந்தார்கள். அந்த சேனையில் உள்ள வீரர்கள் கொண்டிருந்த விற்கள் நாணொலியை எழுப்பாதிருந்தன. அதனால் அவைகள் மேகத்தின் நடுவில் தோன்றுகின்ற பழமையான இந்திரவில்லை போல காட்சியளித்தன. சங்குகளின் கூட்டமும் கடலில் வாழ்கின்றவை போல் முழங்காமல் இருந்தன. பெரிய முரசமும் முழங்காத மேகத்தை போல் தோன்றின. அரக்கர்களின் சேனையை கண்டதுதான் தாமதம். வானர வீரர்கள் அனைவரும் அடுத்த கணம் வானமே கிழியும்படியாக ஆரவாரித்தார்கள். வானரர்களின் ஆரவாரம் தங்கள் செவியில் பட்டவுடனே அவர்களுக்கு எதிராக அரக்கர்களும் ஆரவாரித்தார்கள். போர் முரசங்கள் அறையப்பட்டன. வானரர்கள் கற்களை அரக்க சேனையிலே விட்டெறிந்தார்கள். அரக்கர்கள் அம்புகளை வானர சேனையிலே தொடுத்து விட்டார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.